Hi guys, நம்மளுடைய Vino Job சேனலில் ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டேஸாக வரல. ஸோ என்ன காரணம், ஏன் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் போடக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெயின் சேனலாக அதை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டுருக்கோம். ஸோ இந்த Vino Job channel பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது. நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் மட்டும்தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்கரேஜாக இருக்கும். ஸோ நம்ம Vino Job channel வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறது குறைச்சிட்டேன். ஸோ இனி வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுப்பீங்கிற நம்பிக்கையோட வீடியோ போடுறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் உங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக கேட்டிருக்காங்க. அது இளங்கலை பட்டதாரி ஆசிரியர் தான் நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்பு. தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறிவியல் பாடம் கேட்டிருக்காங்க. அந்த அறிவியல் பாடத்துக்கு என்ன படிச்சிருக்கணும்னா பிஎஸ்சி பிஎட்டு. அறிவியல்லையே வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஜுவாலஜி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வரும். அது படிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினர் கேட்டிருக்காங்க. ஸோ எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிற பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்பாக அமையும். ஸோ சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அரசு விதிகள் படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டெட் எக்ஸாம் கம்பல்சரி நீங்கள் பேப்பர் ஒன்னா பேப்பர் டூவா வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் பொறுத்த வரைக்கும் பார்க்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கு பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் கேட்குறாங்க, பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் கேட்குறாங்க. டிகிரி அண்டு டிசி, அதாவது நீங்கள் பிஎஸ்சி படிச்சிருந்தீங்களா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. லாஸ்ட்டாக எது படிச்சிங்கன்னா அதுக்கான டிசி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. ரெசியூம் வித் ஃபோட்டோ, நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரெசியூம் வச்சுருந்துருப்பீங்க. அந்த ரெசியூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கிங்க. அடுத்து ஒன்று பாருங்கள், ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதுவும் உங்ககிட்ட இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா வைங்க, இல்லைனா விட்டுருங்க. ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்க கிடையாது, இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா சாதி சான்றிதழ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வைக்கலன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மே நிராகரிச்சிருவாங்க. ஏன்னா இனச்சுழற்சிக்காக கேட்குறாங்க. இதர சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸு, கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது படிச்சிருந்தீங்களா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்குறாங்க, கம்பல்சரி கிடையாது. அதேமாதிரி டெட் எக்ஸாம்பிள் நீங்கள் பேப்பர் ஒன்னா பேப்பர் டூவா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று பாஸ் பண்ணிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான தேதி பொறுத்த வரைக்கும் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி தேதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. விண்ணப்பிக்கக்கூடிய முகவரி பொறுத்த வரைக்கும் நான் இப்போ சொல்ல நோட் பண்ணிக்கங்க. செயலாளர், ஏவி மேல்நிலைப்பள்ளி, சங்கரன் கோவில், தென்காசி மாவட்டம், six two double seven five six இந்த பின்கோடு. இந்த அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே விண்ணப்பிச்சிருங்க. இன்னும் நாலு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் தான் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் உடனே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. அவங்களுக்கு அப்ளிகேஷன் போய் சேர்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். டிலே பண்ணிங்களா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் அந்த டேட்டுக்கு அப்புறமேட்டுக்கு போனால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
ஸோ இதில் பக்கத்துலேயே இருக்கீங்க, டேரெக்டாக கூட கொண்டு போய் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தூரமாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே போஸ்ட் பண்ணிடுங்க நாளைக்கு. சரி, இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான வேலைவாய்ப்பு தகவல் தெரிஞ்சிக்க நம்மளுடைய Vino Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. எப்படி ஆதரவு கொடுக்க? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சிங்க, அதோட ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க, இது போதும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் இல்லை, ஒரே ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சிங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நம்மளுடைய Vino Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thanks for வாட்சிங்.